Hello friends, welcome back to my channel Arshi's tasty kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா சேஃபாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் பொங்கலுக்கான ஸ்பெஷல் cleaning tips தான் சொல்லியிருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபியும் இருக்கு. பொங்கல் அன்னைக்கு நம்ம எல்லார் வீட்லையும் பண்ணக்கூடிய சர்க்கரை பொங்கல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நியூவா பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம வீடு நாள் முழுக்க நல்ல ஒரு வாசனையா இருக்கிறதுக்கு நான் சொல்ற அந்த டிப்ஸை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் 2 ஊதுபத்தி எடுத்திருக்கேன். இதை இடிகல்ல வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இதை பொடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையா இருக்கும். இந்த பவுடரை இனி வேஸ்டா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன டப்பால சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நாம சேர்க்கக்கூடிய அந்த பேக்கிங் சோடா பேட் ஸ்மெல்லாம் கம்ப்ளீட்டா அப்சர்வ் பண்ணிடும். அடுத்ததா இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் போல ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. பூஜை அறையில நம்ம யூஸ் பண்ணக்கூடியதான் அந்த ஜவ்வாது. அந்த ஜவ்வாது சேர்க்கும் போது நல்ல ஒரு நறுமணம் நமக்கு கிடைக்கும். அடுத்து இதுல 2 கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. லாஸ்டா நம்ம இதுல சேர்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அறையில யூஸ் பண்ணக்கூடிய அந்த தசாங்க பொடி தான். நாம சேர்த்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை தரக்கூடியது. தசாங்க பொடி பார்த்தீங்கன்னா இதையுமே 1 டீஸ்பூன் போல சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இனி இந்த மூடியில சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இனி இந்த பாக்ஸை நம்ம கிச்சன்ல, பெட்ரூம்ல, பாத்ரூம்ல எங்க வேணாலும் வைக்கலாம். முக்கியமா இதை நம்ம பாத்ரூம்ல வைக்கும்போது பாத்ரூம்ல இருந்து எந்தவித பேட் ஸ்மெல்லுமே வராது. இந்த ஸ்மெல் பாத்தீங்கன்னா ஒரு மாசம் வரைக்குமே இருக்கும். நம்ம கிச்சன்ல வைக்கும்போது கிச்சன்ல நம்ம நான்வெஜ் எதுவும் சமைச்சா கூட அந்த ஸ்மெல் சுத்தமா வராது. ஒரு சின்ன பக்கெட்ல கொஞ்சமா நான் தண்ணி எடுத்திருக்கேன். இனி இந்த தண்ணியில பாத்தீங்கன்னா 2 ரூபாய் ஷாம்பூல பாதி அளவுக்கு நான் ஷாம்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஷாம்பு இப்போ தண்ணியோட கரையிறத மாதிரி கையால ஒண்ணு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த தண்ணி கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் வினிகர் சேர்க்க போறேன். லாஸ்டா ஒரு கற்பூரத்தை நல்ல கையால நசுக்கி இந்த தண்ணீரை நான் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியை நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா அவ்வளவுதாங்க, சூப்பரான ஒரு சொல்யூஷன் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீடு க்ளீன் பண்றதுல ரொம்பவே கஷ்டமான வேலைன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஜன்னல் கம்பியெல்லாம் க்ளீன் பண்றதுதான். ஜன்னல் கம்பியெல்லாம் கஷ்டம் இல்லாம ஈஸியா டக்குன்னு எப்படி க்ளீன் பண்றதுன்னு பார்ப்போம். அதுக்காக நான் எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா ஒட்டடை குச்சி தான். இந்த குச்சி மேல இந்த மாதிரி வேஸ்டா இருக்கக்கூடிய காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா இதை வச்சு சுத்தி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட்டா கட்டிக்கோங்க. இனி இந்த காட்டன் கிளாத்தை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சொல்யூஷன்ல நல்லா ஒன்று டிப் பண்ணி அதுக்கப்புறம் ஜன்னல்லாம் துடைக்க ஆரம்பிச்சிடலாம். இல்லாட்டி இந்த காட்டன் கிளாத்தை ஃபர்ஸ்டே நீங்க இந்த தண்ணியில நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டிக்கோங்க. இந்த சொல்யூஷன்ல நம்ம சேர்த்திருக்கக்கூடிய அந்த வினிகரோட ஸ்மெல்லுக்கும் சரி கற்பூரத்தோட ஸ்மெல்லுக்கும் சரி சீக்கிரமா ஒட்டடை பிடிக்காது. இந்த குச்சி பாத்தீங்கன்னா ஜன்னலோட எல்லா இடுக்குகள்லையும் போய் அழுக்கு ஒட்டடையெல்லாம் சூப்பரா க்ளீன் பண்ணி கொடுத்துடும். இந்த சொல்யூஷனோட ஸ்மெல்லுக்கு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லை கூட இருக்காதுங்க.
பாருங்க, நான் வீடியோல காமிக்கிற மாதிரி இந்த குச்சியை வச்சு ஜன்னலோட எல்லா கம்பிகளையும் நம்ம ஈஸியா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். முக்கியமா இந்த ஒட்டடை குச்சி எவ்வளவு ஹைட்டுக்கு வேணாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். அதனால இந்த ஒரு குச்சியை வச்சு நம்ம ஜன்னல் மட்டும் இல்லைங்க, நம்ம வீடு ஃபுல்லா ஒட்டடை அடிக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளவு உயரமா இருக்கக்கூடிய இடங்களையும் இந்த ஒரு குச்சியை வச்சு சூப்பரா ஒட்டடையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காட்டன் கிளாத்தை மறுபடியும் இந்த தண்ணியில ஒன்று நல்லா டிப் பண்ணி பிழிஞ்சு எடுத்துடலாம். அடுத்து இந்த காட்டன் கிளாத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டடை அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த குச்சியோட பேக் சைட்ல வச்சு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட்டா கட்டிக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எங்கெங்க மாப்பு போட்டு துடைக்க முடியாதோ அந்த இடங்கள்ல இந்த ஒரு ஸ்டிக் ரொம்ப யூஸ் ஆகும். பாருங்க, இந்த டைல்ஸோட அந்த ஓரங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மாப்பு போட்டு நம்ம துடைக்க முடியாது. இந்த மெத்தட்ல நீங்க தொடச்சு பாருங்க, இந்த ஓரங்கள்ல இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் சூப்பரா வந்துடும். ஒவ்வொரு முறையும் நம்ம வீடு துடைக்கும் போது நம்ம தரை மட்டும்தான் தொடச்செடுப்போம். இந்த மாதிரி ஓரங்கள்லாம் நம்ம க்ளீன் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி நீங்க மாசத்துக்கு ஒரு முறையாவது நீங்க வீடு க்ளீன் பண்ணீங்கன்னா நம்ம வீடு எப்பவுமே எந்தவித ஒட்டடையும் இல்லாம அழுக்கும் இல்லாம எப்பவும் பாக்குறதுக்கு புதுசு போலே இருக்கும். இன்னைக்கு இந்த சக்கரை பொங்கல் பண்றதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்க எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா பொங்கல்லாம் பண்ணக்கூடிய அந்த மாவு பச்சரிசி தான். இந்த பச்சரிசியை 2 முறை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். இனி இந்த அரிசியோட நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். இனி ஒரு பேனை ஹீட் பண்ணி அதுல 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த பாசிப்பருப்பை மிதமான தீயில வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். லைட்டா பொன்னிறமா வரது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. ஒரு கப் பச்சரிசிக்கு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு செவந்தா போதும். இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிப்போம். இனி இதை ஒரு பாத்திரத்துல மாத்திரலாம். இந்த பாசிப்பருப்பையும் ஒரு முறை நல்லா சுத்தம் பண்ணிட்டு ஊற வச்சிருக்க அரிசியோட சேர்த்துப்போம். இந்த அரிசி பருப்பு ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். அப்பதான் பொங்கலுக்கு ஏத்த மாதிரி அரிசி பருப்பு ரெண்டுமே சீக்கிரமா வெந்து குழஞ்சு வரும். இனி ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா பொங்கல் செய்யற பானையை அடுப்புல வச்சிடலாம். இந்த பானையில ஃபர்ஸ்ட் திக்கான பால் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். தண்ணி அளவு பாத்தீங்கன்னா அரிசி ஊற வச்ச தண்ணியோட சேர்த்து மொத்தமா 7.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இனி ஸ்டவ் ஆன் பண்ணி ஹை ஃப்ளேம்ல வச்சிடலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சாதான் பால் சீக்கிரமா பொங்கி வரும். பால் சேர்த்து செய்யும் போது இந்த சக்கரை பொங்கல் அவ்வளவு சுவையா இருக்கும். பால் கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு பால் நல்லா நுரைச்சி எல்லா பக்கமும் பொங்கி வரட்டும். இனி ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு ஊற வச்சிருக்க அரிசி பருப்பு ரெண்டையும் இதோட சேர்த்துப்போம். அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டியால நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இனி மீடியம் ஃப்ளேம்ல வச்சு அரிசி பருப்பு ரெண்டையும் நல்லா வேக விடுவோம். நாம சேர்க்கக்கூடிய அரிசியை பொறுத்து தண்ணியோட அளவு பாத்தீங்கன்னா மாறுபடும். ஒரு கப் பச்சரிசி 1/4 கப் பாசிப்பருப்புக்கு நான் சேர்த்திருக்க தண்ணி அளவு பாத்தீங்கன்னா 1 கப் பால் 7.5 கப் அளவுக்கு தண்ணி.
இந்த தண்ணி அளவு பாத்தீங்கன்னா அந்த அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா வெந்து குழஞ்சு வரதுக்கு கரெக்டா இருக்கும். இந்த அரிசி வேகிறதுக்கு பாத்தீங்கன்னா குறைஞ்சது 20ல இருந்து 25 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இந்த அரிசி பருப்பு ரெண்டும் வேகிறதுக்கு இடையிலே அப்பப்ப கரண்டியால நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடியில புடிச்சிடும். இனி இதோட 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் பாத்தீங்கன்னா ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. ஆனா இது சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் இன்னும் அதிகமா இருக்கும். அரிசி பருப்பு ரெண்டுமே ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறமா தான் அந்த தேங்காய் துருவல் சேர்க்கணும். பாருங்க, அந்த தண்ணி எல்லாம் ஓரளவு சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இனி கைவிடாம கிளறிக்கோங்க, இல்லாட்டி அடியில புடிச்சிடும். அரிசி பருப்பு எல்லாமே நல்ல கொழைய வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு குழைவா வந்ததுக்கு அப்புறமா தான் இதுல வெல்லம் சேர்க்கணும். இனி இதோட 2.25 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த நாட்டு சர்க்கரையில பாத்தீங்கன்னா தூசி மண் எதுவுமே இருக்காது, அதனால டைரக்டா சேர்த்துக்கிறேன். முழு வெல்லமா சேர்க்கிறவங்க தண்ணி சேர்த்து கரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவை கம்மியா போதுன்றவங்க ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இனி இதோட வாசனைக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த டைம்ல இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கோவில்ல கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்ல வரணும்னா இந்த டைம்ல இதோட கொஞ்சமா பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் என் கையில இல்லாததுனால இப்போ இதோட சேர்க்கல. வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறமா கைவிடாம கிளறிட்டே இருக்கணும். லாஸ்டா பாத்தீங்கன்னா இதுல ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து கரண்டியால நல்லா கலந்து விட்டுறலாம். இனி லோ ஃபிளேம்ல வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலர்னாலே பொங்கல் நல்லா திக்காயிடும். பாருங்க, இந்த அளவுக்கு திக்கானா போதும். இனி ஃபிளேம் ஆஃப் பண்ணிப்போம். இந்த பொங்கல் பாத்தீங்கன்னா சூடு ஆற ஆற இன்னும் கெட்டியாகும். சக்கரை பொங்கலுக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக இதோட முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து சேர்த்துப்போம். பொங்கல் பானையை அடுப்புல இருந்து இறக்கி வச்சிடலாம். ஒரு கடாயை ஹீட் பண்ணி தேவைக்கேற்ப நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். நெய் நல்லா உருகுனதும் இதோட முந்திரி பருப்பு சேர்த்துப்போம். முந்திரி பாத்தீங்கன்னா நம்மளோட விருப்பத்துக்கு சேர்த்துக்கலாம். லோ ஃபிளேம்ல வச்சு இந்த முந்திரியை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இந்த டைம்ல இதோட 3 டீஸ்பூன் அளவுக்கு கிஸ்மிஸ் சேர்த்துப்போம். இதை ஒரு 2 நிமிஷம் லோ ஃபிளேம்லயே வறுத்துப்போம். முந்திரி கிஸ்மிஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமா சேர்த்தாதான் சக்கரை பொங்கல் சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். பாருங்க, கிஸ்மிஸ் எல்லாம் நல்லா உப்பி வந்துடுச்சு. இனி ஃபிளேம் ஆஃப் பண்ணிப்போம். இதை இனி இறக்கி வச்சிருக்க பொங்கலோட சேர்த்துக்கலாம். பாருங்க, பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இனி இந்த நெய் முந்திரி திராட்சை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுறது மாதிரி கரண்டியால நல்லா கிளறி விட்டுறலாம். அவ்வளவுதான், ரொம்ப கலர்ஃபுல்லா வாசனையா ரொம்ப டேஸ்டான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்டா இதோட ஒரு 4-5 பீஸ் ஏத்தம்பழம் சேர்த்துக்கிறேன்.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க tips ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.